அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் 125, நெஞ்சொடு கிளத்தல். குறள் எண் 1242. காதல் அவரிலராக நீ நோவது பேதமை வாழி என் நெஞ்சு. காதலர் அவரிலராக நீ நோவது பேதமை வாழி என் நெஞ்சு. என் நெஞ்சே நீ வாழ்க. நம் காதலர் நம்மிடம் அன்பில்லாதவராக இருக்க நீ அவரை நினைத்து வருந்துவது உன் அறியாமையே. என் நெஞ்சே நீ வாழ்க. நம் காதலர் நம்மிட அன்பில்லாதவராக இருக்க நீ அவரை நினைத்து வருந்துவது உன் அறியாமையே. நன்றி, வணக்கம்.